பேரன்பு சிவ சொந்தங்களுக்கு பணிவான வணக்கங்கள். இந்த பதிவு ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் தினசரி அன்னதான சேவைக்கான பதிவு இது. நமது புதிய குடிலில் தினம்தோறும் சாதுகளுக்கு ஒரு 100 பேருக்கு அன்னதான சேவை செய்கிறோம். இந்த சேவை தொடர்ந்து நடத்திட எல்லாம் வல்ல பெருமானாரின், வள்ளல் பெருமானாரின் துணையோடு அவரின் அருள் ஆசியோடு நடந்து கொண்டிருக்கிறது. சமையெல்லாம் முடிச்சிட்டோம், எல்லாம் ரெடியாக இருக்கும் அன்னதானம் போடுறதுக்கு. ஒரு உதவி கேட்க தான் இந்த காணொளி போடுறேன். என்ன உதவின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி தேவைப்படுகிறது. இந்த காணொளியை பார்ப்பவர்கள் இப்பொழுது கிரிவல பாதையிலே அமைந்துள்ளது நமது புதிய இடம். கிரிவல பாதையில் ஸ்வார்ஷா ஹோட்டல் பக்கத்தில் திருநேரண்ணாமலையில் அமைந்திருக்கிற நமது இந்த அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் புதிய இடத்தில் இதோ ரெடியாக இருக்குது பாருங்கள். எல்லாம் ரெடியாக வச்சிட்ருக்கோம் அன்னதானம் பண்ணுறதுக்கு. இன்னும் கால் மணி நேரத்தில் ஸ்டார்ட் ஆகிடும். ஜீவகாருண்யமே நமது நோக்கம். பசி பிணி, பசிக்கு தினசரி இட்லி சாம்பார், சாம்பார் சாதம், பிணிக்கு மூட்டு வலி சூப்பு, அத்தனை வியாதிகளுக்கும் 4600 வியாதிக்கும் ஒத்த மருந்து முடவாட்டுக்கால் மூலிகை சூப். அந்த மூலிகை சூப்பை தானமாக தரோம். மூட்டு வலி தைலமும் தானமாக தரோம். இந்த காணொலியை பார்க்குறவங்க தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் நல்ல உள்ளங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நல்லவங்க தான். உங்களால் முடிஞ்ச உதவியை அரிசி மூட்டை வாங்கி தரத்துக்கு. இன்றோடு தீர்ந்து போச்சு. அரிசி மூட்டை தானம் செய்வதற்கு யாருன்னா முன்ன வாங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். அன்னதானம் செய்வதற்கு உண்டான காய்கறிகள் எல்லாம் தரமாக இருக்குது. தினந்தோறும் அன்னதான சேவை மாலை 4 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் செய்கிறோம். அன்னதானம், மூட்டு வலி சூப்பு, மூட்டு வலி தைலம், குடிக்க மினரல் வாட்டர், மாத்திரை மருந்து, வாரத்தில் ஒரு நாள் மாத்திரை மருந்தெல்லாம் தரோம். சித்த மருந்து தான் தரோம்.
இந்த சேவை பிடிச்சிருந்தா உங்களால் முடிஞ்ச உதவியை எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு எல்லா உதவியும் செய்யட்டும். இந்த அன்னதான சேவைக்கு உதவி செய்யுங்கன்ட்டு மனதார கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.